வேலாயுதா வினை தீர்ப்பவா.
உலகாளும் வேல்முருகன் வீற்றிருக்கும் நல்லூரான் தெய்வீக திருத்தலத்தின் மகோற்சவத்திற்கென்று தனிச்சிறப்புண்டு. பக்தர்கள் புடைசூழ இன்று காலை ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளைத் தொடர்ந்து விநாயகப் பெருமான் மூஷிக வாகனத்திலும் முருகப்பெருமான் மயில் வாகனத்திலும் வெளிவீதி உலா வந்தனர். தொடர்ந்து கந்த புராணத்தை பிரதிபலிக்கும் மாம்பழ திருவிழாவும் நடைபெற்றது.
முருகா முருகா
அதனையடுத்து முருகப்பெருமான் தண்டாயுத பாணியாக பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். புராண கதையை மையமாக கொண்டு ஒவ்வொரு வருடமும் மாம்பழ திருவிழா வெகு சிறப்பாக இடம்பெற்று வருகின்றது.
வேலாயுதா வினை தீர்ப்பவா நல்லூரின் நடுநாயகா.
பூபாலகா புவியாள்பவா நீ அலங்கார கந்த நல்லவா.